ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ், நான் வந்து சென்னையிலேருந்து இன்றைக்கி பெங்களூர் வந்திருக்கேன் ஒரு ஷூட்காக. அது என்ன ஷூட்டுன்னு லேட்டராக உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்படி ஒவ்வொரு வீடியோவும் கடந்து கடந்து போகும்போது அடுத்து என்ன அடுத்து என்னன்னு சொல்ல முடியறதில்ல. எப்படி இருக்குது இந்த ஜிம்கி, இந்த சோக்கர்னு சொல்லுவாங்களே, இது எப்படி இருக்குது ஜாஸ் கலெக்ஷனுக்கு. இது பாருங்கள், பியூட்டிஃபுல்லான அந்த சில்க் சாரீஸ்க்கு வந்து இந்த இதில் ஒரு க்ரீன் பார்டர் இருக்குல்ல, அதனால இது போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இங்கே வந்தோடனே ரெண்டு குட்டீஸ் இருந்தாங்க எனக்கு. ஸோ ஐப்ரோஸ்க்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டப்போ அவங்க வந்து இந்த பிஏசி இது வந்து காமிச்சாங்க. இது பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இது பாருங்கள், ஐயோ திறக்கவே முடியலையே, சாரி. இது பாருங்கள், வெரி பியூட்டிஃபுல் கலர்ஸ் பார்த்தீங்களா? அந்த பிளாக் எடுத்து நீங்கள் அப்பி போட்டுக்க கூடாது. இந்த ப்ரௌனும் இந்த கலரும் ஷேடும் மிக்ஸ் பண்ணி லைட்டாக நீங்கள் ஐப்ரோக்கு இப்படி டச் பண்ணலாம், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஐப்ரோ டிஃபைனர்னு சொல்லிட்டு பிஏசி இது ரொம்ப நல்லா இருக்குது, எக்ஸலண்ட்டாக. நான் இன்றைக்கி கொஞ்சம் வரைச்சிருக்கேன், அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக. நார்மலாக எனக்கு கொஞ்சம் ஐப்ரோ இருக்கும், பட் இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் வரைச்சிருக்கேன். எப்படி இருக்குது? ஸோ எல்லோரும் ஃபைன் தான். எந்த ஒரு ப்ராடக்ட் காமிக்கும் போதும் அது வந்து ப்ரொமோஷன்ஸ் கிடையாது, உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமேன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறமா ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் பற்றி சொன்னால் மேடம் அந்த 500 ருபீஸ் இருந்தால் நாங்கள் வீட்டு செலவு பார்த்துருவோம்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. நம்ம வந்து செலிப்ரிட்டியாக இருக்கிறனால இதை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இது வந்து உங்களுக்கு ஆஃபரில் சில டைமில் கிடைக்கும், தனித்தனியாக கலர் ஷேட்ஸ் கூட கிடைக்கும். தனியாக கிடைக்கும் போது உங்களுக்கு 250 அப்படி கிடைக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒன்றா வந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா 500 தான் ஆன்லைனில் காமிக்குது. இல்லாட்டினா ஆஃபர் வர டைமில் 450 ருபீஸாக என்னமோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வாங்கிக்கணும். ஓகே, அதனால் நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் இது ரொம்ப ப்ரைஸ் அப்படின்னு சொல்லக்கூடாது. No complaints. Okay, tata. Hi hello செல்லக்குட்டீஸ், நான் வந்து சென்னையிலேருந்து இன்றைக்கி பெங்களூர் வந்திருக்கேன் ஒரு ஷூட்காக. அது என்ன ஷூட்டுன்னு லேட்டராக உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்படி ஒவ்வொரு வீடியோவும் கடந்து கடந்து போகும்போது அடுத்து என்ன அடுத்து என்னன்னு சொல்ல முடியறதில்ல. எப்படி இருக்குது இந்த ஜிம்கி, இந்த சோக்கர்னு சொல்லுவாங்களே, இது எப்படி இருக்குது ஜாஸ் கலெக்ஷனுக்கு. இது பாருங்கள், பியூட்டிஃபுல்லான அந்த சில்க் சாரீஸ்க்கு வந்து இந்த இதில் ஒரு க்ரீன் பார்டர் இருக்குல்ல, அதனால இது போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இங்கே வந்தோடனே ரெண்டு குட்டீஸ் இருந்தாங்க எனக்கு. ஸோ ஐப்ரோஸ்க்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டப்போ அவங்க வந்து இந்த பிஏசி இது வந்து காமிச்சாங்க. இது பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இது பாருங்கள், ஐயோ திறக்கவே முடியலையே, சாரி. இது பாருங்கள், வெரி பியூட்டிஃபுல் கலர்ஸ் பார்த்தீங்களா? அந்த பிளாக் எடுத்து நீங்கள் அப்பி போட்டுக்க கூடாது. இந்த ப்ரௌனும் இந்த கலரும் ஷேடும் மிக்ஸ் பண்ணி லைட்டாக நீங்கள் ஐப்ரோக்கு இப்படி டச் பண்ணலாம், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஐப்ரோ டிஃபைனர்னு சொல்லிட்டு.